வணக்கம். நவக்கிரக வழிபாடு பற்றிய இந்த தொடரிலே இன்று மூன்றாவது கிரகமான அங்காரகன், அதாவது செவ்வாய் கிரகம் பற்றி பார்க்க போகின்றோம். செவ்வாய் வீரத்தின் சின்னம். இவர் வீரபத்ரரின் அம்சம் ஆவார். மேலும் சுப்பிரமணிய சுவாமியை தெய்வமாக கொண்டவர். செவ்வாய் பாவ கிரகமாக கருதப்பட்டாலும் அவர் சீராக இருந்தால் சிறந்த பலன்களை அளிக்கக்கூடியவர். அவரது பார்வை நம்மை துணிவும் போராட்ட ஆற்றலும் தன்னம்பிக்கை மிக்கவராகவும் மாற்றிவிடலாம். இவர் மேஷம் மற்றும் விருச்சிகம் ராசிகளுக்கு அதிபதி ஆவார். திசை தெற்கு. அதிதேவதை நிலமகள். பிரதி அதிதேவதை சேஸ்திரபாலகர். இவருக்குரிய ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோயில். நிறம் சிவப்பு. வாகனம் ஆட்டுக்கடா. பொதுவாக செவ்வாய் கிரகத்தை வழிபடுவதற்குரிய நாளாக செவ்வாய்க்கிழமையே சிறந்த நாளாக கருதப்படுகின்றது. செவ்வாயை வழிபட்டால் எதிரிகளை வெல்வதற்கும் உடல் வலிமை பெறுவதற்கும் உடல் செரிமானம் அடைவதற்கும் நன்மைகள் கிட்டும் என்பது நம்பிக்கையாகும். செவ்வாய்க்கிழமைகளில் செய்யக்கூடாத அல்லது தவிர்க்க வேண்டியவை எவை என்று இப்பொழுது பார்க்கலாம். இரத்தம் சம்பந்தப்பட்ட எந்த விடயங்களையும் செவ்வாய்க்கிழமைகளில் செய்வது நல்லதல்ல. தலைமுடி வெட்டுதல், நகம் வெட்டுதல், சேவிங் செய்தல் போன்றவற்றை செவ்வாயில் செய்வது கூடாது. இதற்கு புதன்கிழமையே சிறந்த நாளாக கருதப்படுகின்றது. செவ்வாய்க்கிழமைகளில் செல்வத்தை அதிகம் செலவு செய்வதோ வீட்டில் இருக்கும் பொருட்களை வெளியில் தூக்கி எறிவதோ கூடாது. செவ்வாய்க்கிழமையில் யாரிடமும் கடன் வாங்கவோ கொடுக்கவோ கூடாது. இந்த நாளிலே யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது. மேலும் செவ்வாய்க்கிழமையன்று பணம் சம்பந்தமான எந்த ஒரு புதிய வேலையையும் தொடங்கக்கூடாது என்று அறிஞர்கள் கூறுவர். தங்கத்தினை அடகு வைத்தல், கடன் பேச்சுவார்த்தைகள் போன்ற புதிய முயற்சிகளை செவ்வாய்க்கிழமைகளில் செய்தல் கூடாது.
செவ்வாய்க்கிழமை கதவை தட்டுவதும் மங்களகரமானதாக கருதப்படவில்லை. அதனால் செவ்வாய்க்கிழமைகளில் வேலைவாய்ப்பு, தொழில் முயற்சி, வாய்ப்பு கெட்டு படியேறுதல் போன்றவற்றை தவிர்த்து விடுவதே நன்றாகும். மேலும் செவ்வாய்க்கிழமையில் யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கவோ செய்யவோ கூடாது. இந்த நாளிலே மேற்கு மற்றும் வடக்கு நோக்கி பயணம் செய்வதையும் தவிர்த்து விட வேண்டும். செவ்வாய்க்கிழமைகளிலே கொடுக்கக்கூடாத பொருட்கள் எவை என்று இப்பொழுது பார்க்கலாம். இந்நாளிலே புதிய வீட்டை வாங்குவதோ அன்றி பூமி பூஜை செய்வதோ ஆகாது. மேலும் செவ்வாய் பூமியின் மகனாக கருதப்படுவதனால் இந்த நாளிலே பூமியை தோண்ட வேண்டாம். மீறி பூமியை அகழ்வதனால் பண இழப்பு, குடும்ப அமைதியின்மை, உடல் ஆரோக்கிய குறைபாடு, குடும்பத் தலைவருக்கு உடல் நல பாதிப்பு நிலை ஏற்படலாம். செவ்வாய்க்கிழமைகளிலே கருப்பு நிறத்தில் ஆடைகளை வாங்கவே கூடாது. இது மாங்கல்ய தோஷ வினைகளை ஏற்படுத்தும் என்பது முன்னோர்களின் நம்பிக்கையாகும். இந்நாளில் இரும்பு போன்ற கூர்மையான பொருட்களையும் வாங்கக்கூடாது. இல்லையெனில் நிதி நெருக்கடி உருவாகலாம். கண்ணாடி பொருட்களை வாங்கினால் பண இழப்பும் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளும் ஏற்படலாம். செவ்வாய்க்கிழமையில் புதிய பொருட்களை வீட்டிற்கு கொண்டு வருவதும் கூடாது. அதிலும் திருமணம் முடித்த பெண்கள் அழகு சாதன பொருட்களை வாங்கினால் திருமண பந்தத்தில் பிரச்சனைகளும் மேலும் சிக்கல்களும் உருவாகலாம். அவ்வாறு பெண்கள் அழகு சாதன பொருட்களை வாங்க விரும்பினால் அதற்கு உகந்த நாளாக திங்கள் அல்லது வெள்ளிக்கிழமையே சிறந்தது என்று கருதப்படுகின்றது. செவ்வாய்க்கிழமையில் பாலில் செய்யப்பட்ட எந்த ஒரு இனிப்பு வகையையோ அல்லது வெள்ளை நிற வஸ்திரமோ வீட்டிற்காக வாங்கக்கூடாது. இது வீட்டின் பண இழப்பையும் அமைதியின்மையையும் ஏற்படுத்தும். செவ்வாய் தனது மூத்த சகோதரருடன் தொடர்புடையதாக நம்பப்படுவதனால் மூத்த சகோதரர்களுடன் சண்டை போடாதீர்கள். அது குடும்பத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்திவிடும். இந்நாளில் மது அருந்துவதும் மாமிசம் சமைப்பதும் தகாத செயல்களாக கருதப்படுகின்றது.
அதனால் மது, மாமிசம் போன்றவற்றை வீட்டிற்கு எடுத்து வருவதையும் தவிர்த்து விடுவதே நல்லது. இல்லையெனில் பண இழப்பும் குடும்பத்தில் வறுமை நிலையும் உருவாகலாம். செவ்வாய்க்கிழமைகளில் விரதமிருந்து வழிபடும் அடியார்கள் அன்றைய தினம் உப்பு சாப்பிடக்கூடாது. செவ்வாய்க்கிழமை யாகங்கள் செய்வதும் அசுபமாக கருதப்படுகின்றது. இன்றைய வீடியோவில் செவ்வாய் கிரகம் பற்றிய பல தகவல்களையும் செவ்வாய் வழிபாடு அதன் சிறப்புகள் பற்றிய மேலதிக தகவல்களையும் உங்களுக்காக வழங்கியுள்ளோம். அடுத்த கிரகமான புதன் பகவானை பற்றிய தகவல்களுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். உங்களுக்கு எங்களது வீடியோ பிடித்திருந்தால் Vibakya சேனலுக்கு உங்கள் ஆதரவை தொடர்ந்தும் வழங்கி வாருங்கள். நன்றி, வணக்கம்.